வணக்கம், இது SaravanaGaming. என்னோட பேர் சரவணன். நம்ம இன்னைக்கு walking zombie two part three தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ரெண்டு பார்ட் பார்க்கலன்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷன் தர செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் வர பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் செட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம வீடியோ போடுறப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க கேம் பிளேக்குள்ளே போகலாம். ஸோ இங்கே வந்து ஃப்ராங்க்கு, எல்டர், அப்புறம் வந்து லைலா. ஸோ மூணு பேர்த்திட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டாஸ்க் இருக்குது, அதாவது மிஷன் இருக்குது. ஸோ நான் எனக்கு தெரிஞ்சு லைலா கிட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன மிஷினாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ டேரெக்டாக வந்து லைலா கிட்ட வந்து போயிடலாங்க. ஸோ நீ வந்து எனக்கு உதவி செஞ்சுட்டு நான் உனக்கு வந்து ரேர் ஹெல்மெட் தரேன் அப்படின்ட்டு இருக்கேன். அப்போ மேலே சொல்லு. ஓகே, என்ன பண்ணணும்னா டிஸ்ட்ராய் ஃபேக்ட்ரிக்கு போயிட்டு சில கிளாத் வந்து எடுத்துகிட்டு வருமா, வின்டருக்காக தேவைப்படுது அப்படின்றாங்க. ஓகே, கிளாத்து தானே எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஓகே, டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து டிஸ்ட்ராய் ஃபேக்ட்ரிக்கு போயிட்டு கொஞ்சம் கிளாத் வேணுமாமாங்க, எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஸோ டக்குன்னு வந்து போயிட்டு வந்துடலாம். ஸோ சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து சின்ன டாஸ்க் தான். ஓகே, என்னடா இது? ஓகே, ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருட்டில் வந்திருக்கோம். ஸோ நைட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு டாஸ்க் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த பக்கமாக. ஓகே, நல்ல வேளை இந்த ஏரோ மட்டும் இல்லைன்னா கண்ணே தெரியாது போல், அந்தளவுக்கு தான் இருக்குது. எங்கே போகணுன்னே தெரியாமல் கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க. Okay, right. So டக்கு டக்கு டக்குன்னு போகிறோம், கிளாத் எடுக்கிறோம், வந்துட்டே இருக்கிறோம். ஓகே, எத்தனை பேர் இருக்கிறாங்க? Find the fabric. So அதான் வந்து டாஸ்க்கு. ஸோ எத்தனை ஜாம்பியெல்லாம் வருவாங்க அப்படின்லாம் போடவே இல்லை. ஓகே, இங்கே எதுவும் இல்லை. ஸோ செயின்ஸாவை எடுக்க வேண்டுமாமா? சூப்பருங்க, செயின்ஸா வந்து கிடச்சிச்சு. என்னடா அது மியூசிக் வேறு பயங்கரமாக வந்து போடுறாங்க. ஓகே, இது வேறு சேஞ்ச் பண்ண முடியலைங்க, இதை வச்சு தான் வந்து ப்ளே பண்ணும் போல். ஓகே, வாங்கடா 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 வாங்கடா, எத்தனை பேர் வந்தாலும் சமாளிக்கிறேன்டா. ஓகே, இதை பார்த்தா நம்மளுக்கு டேமேஜ் ஆகுதா இல்லை அவனுங்களுக்கு ஆகுதா ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது கைஸ். ஓ, இங்கே பிளாங்கை போட்டு அடைச்சி வச்சிருக்காங்க வழியை. இதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து செயின்ஸா வந்து நம்ம கையில் வந்து கொடுத்துருக்காங்க. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கும் கொஞ்சம் டேமேஜ் ஆகும், அதனால ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். ஸோ கிட்டே வர விடாமல் பார்த்துக்கணுங்க. ஓகே, சமாளிச்சா சமாளிச்சாச்சு. ஓகே, ஒரு பாயிண்ட்டை கம்மி பண்ணிட்டாங்க. ஸோ ஒரு கடி கடிச்சானுங்கன்னா நம்மளுக்கு வந்து பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் வந்து கம்மியாகுது பிளட்டு. ஓகே, சமாளிப்போம், இதை வச்சு தான் சமாளிக்கணும், வேறு வழி இல்லை. ஸோ சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா வேலையை வந்து முடியுது. ஓகே, வாங்கடா வாங்கடா வாங்கடா, வந்துட்டியா வந்துட்டியா, வாடா வாடா. ஐயோ வாரு, அதுலேயே வந்து தலையடிச்சுக்கிறான் பாருங்க செயின்சாலேயே. ஓகே, ஸோ ஓகே, நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாற்பத்தி ஏழுலேருந்து நாற்பத்தி நாலு ஆயிடுச்சு. ஸோ கொஞ்சம் தான் போகுதுன்னு நினச்சேன், பட் பரவாயில்ல, ஓரளவுக்கு வந்து கம்மியாக தான் போகுது. ஓகே, ஸோ அப்படியே லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம லைக் பண்ணி பாருங்க. யாருங்க தொங்க விட்ருக்கானுங்க? ஓகே, எனக்கு தெரிஞ்சு இவனுங்க தொங்க விட்ருக்க மாட்டானுங்க, அவனே வந்து தொங்கியிருப்பாங்க. இவனுங்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு வேறு வழி இல்லாமல். ஸோ கூட வந்தவங்க வந்து கை விட்டுட்டு போயிட்டாங்க போல். கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்படியாச்சு. என்னடா இது செயின்ஸை காணா போயிடுச்சு. ஸோ கிளாத்தை வந்து எடுத்தோடனே செயின்ஸை வந்து காணா போயிடுச்சுங்க. எங்கடா போச்சு, எங்கேயோ போய் மறைஞ்சிருச்சுங்க. ஸோ இதுக்கு மேலே வந்து யூஸ் ஆகாது போல், அதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்படி பண்ணிட்டாங்க. சரி, ஓகே, இதுக்கு மேலே வந்து இங்கே எதுவும் நம்மளால் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு எதுவும் இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். சரி, நம்ம வந்து ரிட்டன் டு the city கொடுத்து டக்குனு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒண்டர்லேண்ட், சரி உட்லேண்டுக்கு வந்து போயிடலாம். ஒண்டர்லேண்டுன்னு வருது. சரி, உட்லேண்டுக்கு வந்து போயிடலாங்க. ஸோ அங்கே போயிட்டு லைலா கிட்ட வந்து இதை கொடுத்தோம் அப்படின்னா வந்து ரேர் ஹெல்மெட்டாக வந்து கிடைக்க போகுது. ஸோ ஹெல்மெட்டை வச்சுட்டு சமாளிச்சுக்குவோம். ஓகே, நீ ச சக்ஸஸ் ஆகிட்டியா? ஆ, எல்லா வேலையும் முடிஞ்சிச்சுமா. ஓகே, செக்யூரிட்டி ஹேட் வந்து கிடச்சிருச்சாமா, சூப்பர். ஸோ பேக் சரி பேக் பேக்கில் வந்து பார்த்தோம்னா தெரியும் எங்கே அது ஹெல்மெட்டு.
ஓகே, நம்ம பேக் பேக்கில் நிறைய இருக்குது, பட் இன்வென்ட்ரி ஃபுல்லாக இருக்குது, அதுதான் முக்கியமான விஷயம். சரி ஓகே, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தேவைன்னா வந்து வாங்கிக்கலாம், காசு கொடுத்து வாங்குற மாதிரி இருக்குது. அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை, ஃப்ரீயாக கிடைக்கிறது மட்டும் அப்படியே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பேக் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண சொல்கிறாங்க, அதுதான் வேறு எதுவும் இல்லை. ஸோ ஹெல்மெட் வந்து போட்டாச்சுங்க. ஸோ ஹெல்மெட் வந்து மாட்டியாச்சு. ஸோ ஈவெண்ட் ஏதாச்சும் புதுசாக வந்திருக்கா? ஈவெண்ட்டை புதுசாக வந்த மாதிரி எனக்கு வந்து தெரியல, இருக்கிறத விற்றா போதும். ஸோ பேக் பேக்கில் இருக்கிற ஸ்கிராபெல்லாம் அங்கே எடுத்துகிட்டு வந்தோம் பார்த்தீங்களா? ஸோ அதெல்லாம் வந்து வித்தரலாம் அப்படின்னு நினைக்கிறேன் புதுசாக வாங்குறதுக்கு. ஓகே, ஆக்சுவலாக வந்து எதுவுமே இல்லைங்க நம்மள்ட்ட வாங்குறதுக்கு. சரி ரைட் விடுங்க, ஸ்கிராபெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். பேக்கில் எதுவும் ஸ்கிராப் இல்லைன்னு நினைக்கிறேன், அது இல்லாமல். ஓகே, எல்ரோட இது போயிடலாம். ஸோ வின்டர் வந்து வந்துட்டு இருக்குது. எங்களுக்கு வந்து தேவையான அளவுக்கு வந்து ஃபுட்டு தேவைப்படுதாமா, ஸோ எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து அதை தான் வந்து பண்ணோம். ஸோ அப்போ பாதி முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ வந்து மறுபடியும் வந்து மிச்சத்தை வந்து பண்ணுறோம் போல். ஸோ ஓல்டு ஹவுஸ்க்கு போயிட்டு மறுபடியும் வந்து food, cloth, so sorry food ஆமாம். ஸோ கிளாத் வந்து அங்கே எடுத்து கொடுத்துட்டோம். ஸோ ஃபுட்டு, பெட்ரோல் இந்த விஷயமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்டர்கிட்ட கொண்டு வந்து கொடுக்கணும். ஓகே, இது கொஞ்சம் பகலில் தான் வராங்க பாருங்கள், சூரியன் சுல்லுன்னு அடிக்குது. ஓகே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து டக்குன்னு போயிட்டு எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஸோ வழக்கம் போல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த வீட்டுக்குள்ளே தான் இருக்கும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். ஸோ ஓகே, நேராகவும் அங்கே தான் காட்டுது. ஸோ ஆமோ கிடைக்குது. ஓகே, ஸோ எஃபிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபார்ட்டி ஃபைவ் வச்சுருக்கிறேன். ஸோ கரெக்டாக இருக்கான்னு தெரில. ஓகே, ஃபுட்டு இங்கே இருக்குதுங்க. ஓகே, வேலை முடிஞ்சது, எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம். டேக் the food எடுத்தாச்சு. So get the resources to the car. காருக்கு போகணுமா இருந்தது, கார் இங்கே இருக்குது. ஓகே, நம்ம காரில் தான் வந்தோமா? இது தெரியாமல் போச்சு பார்த்தீங்களா. நம்ம எப்பயும் பைக்கில் தானே வருவோம், எப்படி காரில் வந்தோம்? ஓகே, எவனாச்சும் கூப்பிட்டு வந்திருப்போங்க. ஓகே, டக்குன்னு ஓடி போய், ஐயோ இது வேறங்க, பக்கத்தில் ஆட்டோ ஏமில் வச்சுருக்கனால பக்கத்தில் எது வந்தாலும் சுட்டு தள்ளிடுதுங்க. ஓகே, அட ஏ என்னடா நடந்து வந்துட்டு இருக்கிற, போடா அதோங்க. ஓகே, டக்குன்னு போய் பெட்ரோல் மட்டும் எடுத்துகிட்டு டக்குன்னு வந்து போயிடலாங்க. ஸோ அப்படியே லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்க கைஸ். ஓகே, வாங்கடா வாங்கடா வாங்கடா, ஹண்ட்ரட் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணு, வேறு வழி இல்லை. ஓகே, வேலை முடிந்தது, வாடா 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 வாடா. ஸோ இந்த ஓகே டக்குன்னு போ. இன்னும் ஏதோ இருக்குதுங்க, சோலார் பேனல் எடுத்துகிட்டு வரணுமா? அதை என்னடா புதுசாக கொடுத்துருக்கீங்க. ஓகே, சோலார் பேனல் வந்து எடுத்துகிட்டு வரணுமாங்க. ஸோ போன டைம் வந்து பெட்ரோலு அப்புறம் வந்து ஃபுட்டு மட்டும் தான் எடுத்துகிட்டு போனோம். ஸோ இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சோலார் பேனலை சேர்த்து கழட்டிட்டு போகிறோம். அது எங்கே வச்சுருக்காங்கன்னு தெரியல. ஓ, இன்வென்ட்ரி வந்து ஃபுல்லாக வாங்க. ஸோ ஓகே, ரூஃபில் வந்து வச்சுருக்காங்க. ஸோ ரூஃப் மேலே ஏறி அங்கே இருக்க சோலார் பேனலை கழட்டிட்டு வரணும். ஓகே வாங்கடா, என்னடா பின்னாடி போனால் பின்னாடி இருந்து வந்து தாக்குறீங்க. ஓகே, எவனும் வர்ற. ஓகே, ஏணி வச்சுருக்காங்க, பரவாயில்ல, நல்ல விஷயந்தான். ஸோ ஏணியை போட்டு, அட என்ன வர மாட்டேங்குது. ஓகே, எங்கடா அது? ஓகே, கொஞ்சம் தள்ளி நின்று தான் வருதுங்க. ஓகே, டக்குன்னு வந்து மேலே ஏறி போய் சோலார் மட்டும் கழட்டிட்டு வந்துடுவாங்க. ஆ ஆமாங்க, ஜீப்பில் தான் வந்து வந்திருக்கோம். ஓகே ரைட்டு, இவனை வந்து இங்கேருந்தே அட்டாக் பண்ணிடுவோம். ஓகே, நம்ம வந்து ஃப்ராங்கோட வந்து பார்த்திங்கன்னா வந்து ஜீப்பில் வந்து வந்திருக்கோம். ஸோ வேலை கொஞ்சம் அதிகம் அப்படிங்கிறனால வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃப்ராங்கும் கூட வந்திருக்கான் போல். ஓகே ரைட்டு, என்ன அடிபட்டுச்சு இல்லையா அவனுக்கு? இன்னும் பட்ட மாதிரியே தெரியல. ஓகே, ஸோ கீழே வந்து வந்தாச்சுங்க. ஸோ ஓகே, டக்குன்னு ஓடி போய் ஆளுங்க வர்றதுக்குள்ளே இது எல்லாத்தையும் வந்து பேக் பண்ணி, ஐயோ என்னடா அங்கேயே நிற்கிறீங்க. ஓகே, பைக்கும் எடுத்துகிட்டு வந்திருக்கோம், ஜீப் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஆக்சுவலாக வந்து நம்ம பைக்கில் வந்திருக்கிறோம், அவன் மட்டும் ஜீப்பில் வந்திருக்காங்க.
ரைட்டு, சேஃபாக பாவம் பாருங்க உட்காந்துருக்கான். ஓகே, எல்லாத்தையும் தூக்கி பேக் பண்ணு பேக் பண்ணு பேக் பண்ணு. டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா அவன் அப்படியே போட்டும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து பைக் எடுத்துகிட்டு கிளம்பிட வேண்டியதான். So bring supplies to the woodlands. Okay, எடுத்துகிட்டு போயிருப்பா, பாய். நானும் பின்னாடி வண்டியில் வந்துடுறேன். ஓகே, இது வேறங்க அடிக்கடி பைக் பண்ண சொல்லி ஆப்ஷன் வந்துட்டே இருக்குது. நான் எதுவும் பை பண்ணுற மாதிரி இல்லை. ஸோ அப்படியே லைக் பண்ண பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்க கைஸ். ஸோ டக்குன்னு ஓடி போய் ஏழுட்டு வந்து இந்த விஷயத்தை வந்து அதாவது டாஸ்க் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சுன்னு சொல்லிடலாம். ஸோ புதுசாக ஏதாச்சும் டாஸ்க் கொடுக்குறேன் அப்படின்னு பார்க்கலாம். Okay, well done, I need to K. Okay, மறுபடியும் வந்து போகணுமாமா அந்த இடத்துக்கு? ஏப்பா ஒ ஒட்டுக்கா சொல்லிடக்கூடாது. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா டாப் ஃப்ளோரில் வந்து ஏதோ வால்ட் இருக்குதாமா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஓ அதுக்கான கீ வந்து இல்லையாமா, லாக் பிக் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வச்சுக்கோ அப்படின்னு இருக்காங்க. ஓகே, லாக் பிக்கை வச்சு நம்ம வந்து இப்போ வந்து பூட்டை வந்து உடைக்க போகிறோம். ஸோ புதுசு புது ஸ்கில்லுங்க. ஓகே, இவன்ட்டு ஏதாச்சும் வச்சுருக்கோமான்னு பார்க்கலாமா? ஓகே, இந்த ஸ்கிராப் நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா? ஸோ இந்த ஸ்கிராப் எல்லாம் விற்றுட்டோம் அப்படின்னா வந்து இடம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். வேறு ஏதாச்சும் ஓகே, வேறு எதுவும் இல்லை, நம்ம வந்து வேறு ஏதாச்சும் தேவைப்பட்டால் மட்டும் இது யூஸ் பண்ணிக்கலாங்க. ஓகே, டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா சாவி வாங்கிட்டு கிளம்பிடலாம். சாவி வாங்க முடியல, அதான் பிரச்சனைங்க. ஸோ ஹவுஸ்ஃபுல் வந்து போட்டு வச்சுட்டாங்க இன்வென்ட்ரியில். ஸோ பேக் பேக் வந்து பெருசு பண்ணணும் அப்படின்னா வந்து இப்போதைக்கு பண்ணணுன்னா காசு கொடுத்து தான் பண்ணணும். ஸோ மேபி ஏதாச்சும் கதைப்படி வரும் அப்படின்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். சரி, நம்ம வந்து ஓல்டு ஹவுஸ்க்கு போயிட்டு இப்போ என்ன வேலை, நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு லாக்கரை வந்து உடைக்கணும். ஸோ இது மட்டும்தான் வேலை நம்மளுக்கு, டாப் ஃப்ளோர்னு நினைக்கிறேன். ஓகே, என்ன கிடைக்குது இன்றைக்கி லக்கி பூஸ்டரில்? ஸோ மூவ்மெண்ட் ஸ்பீடு இருபத்தஞ்சி சதவீதம் கிடச்சிருக்குது. ஓகே, இப்போ ஸ்பீடாக சி ஸ்பீடாக வந்து போகலாம். ஓகே, வாங்கடா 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 வாங்கடா. ஓகே, எத்தனை பேர்த்த இருந்தாலும் வந்துகிட்டே இருக்கிறாங்க. இந்த ஊர் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா zombie தான் இருக்குது. எவ்வளோ பேர் வந்தாலும் திருப்பி வந்துகிட்டே இருக்கிறானுங்க. சாரி, எவ்வளோ பேர்த்த முடிச்சு கட்டினாலும் வந்துகிட்டே இருக்கிறானுங்க. எங்கே இருந்தால் வருவானுங்கன்னு தெரியல. ஓகே, இந்த இடத்துல மட்டுமே இவ்வளோ ஜாம்பிஸ் இருக்குதுன்னா இன்னும் ஊரை விட்டு வெளியே போனோம்னா எவ்வளோ இருக்கும் தெரியல. நில்லுங்களா, அடிச்சிட்டானுங்களா? அச்சோ, எப்படி வந்து ஹெல்த் இன்க்ரீஸ் பண்ணுறது? ஓகே, அது அப்புறம் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இவனுங்கெல்லாம் முடிச்சுக்கிறோம். ஐயோ, அவுட் ஆஃப் ஏமோவா? சூப்பருங்க. ஐயோ, இவனுங்களை அடிச்சு தான் இது பண்ணுமா? டே, என்னடா ஏமோ முடிச்சிட்டிங்க, போடா டே. ஓகே, நம்மகிட்ட வந்து ஃப்ரீயாக வந்து ஒரு கன்று கிடச்சதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்புறம். ஓகே, எங்கடா இது? ஓகே, லாக்கர் இங்கே இருக்குதுங்க. ஸோ லாக் பிக்கை வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு நீ சொல்லி தருவாங்க. ஓகே, தப்பாக அடிச்சு அப்படின்னா வந்து லாக் பிக் உடஞ்சி போயிடும். அதனால் வந்து பார்த்து தான் பண்ணணும். ஸோ டுட்டோரியலில் எதுவும் கொடுக்கல கைஸ். ஸோ நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா வந்து யூஸ் பண்ணிட வேண்டியதான். சிம்பிளான விஷயத்துக்கு டுட்டோரியல் தர மாட்டேன் அப்படின்ட்டாங்க.
So, let's see what we have here.
okay, என்ன உள்ளே இருக்குது அப்படின்னு பார்ப்போம். என்னடா இது? ஓகே, ஃப்ராங்க் வந்துட்டேன்.
What's in there?
இப்போ வந்து zombie வரலையாடா? ஓகே, என்னதான் உள்ளே இருந்துச்சு?
Some kind of yellow card.
ஒரு எல்லோ card வந்து இருக்குதாமா. ஆஹா, சுற்றி போட்டாங்கய்யா, சுற்றி போட்டாங்க.
We got a problem. A whole horde is heading our way.
நம்மளுக்கு ஒரு சின்ன பிரச்சனை, ஒரு zombie கூட்டமே வந்துட்டு இருக்குது.
Uh, I'll go ahead.
நான் வந்து முன்னாடி போகிறேன்ப்பா. டே, என்னடா ஓடி போயிட்டேன்? நில்றா, ரெண்டு பேரும் சேர்ந்து போகலாம். யார்ரா அவன்? ஓகே, ரைட்டு, இங்கே ஓடுறான் பாருங்க, ஓடுறான் பாருங்க. அவன் பின்னாடி துரத்திட்டு போகுது. ஓகே, அவுட் ஆஃப் ஏமோவில் இருக்குது. ஃபஸ்ட்டு இதில் வந்து மாற்றிடுவாங்க, வெயிட் பண்ணுங்கள். ஸோ ஏன்னா வந்து நம்மளுக்கு வேறு வழி இல்லை. ஸோ புல்லட் வாங்கணும்னா வந்து காசு கொடுத்தா வாங்கணும். ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கன்னை வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
ஓகே, அவ்வளோதான், வேலை முடிச்சுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த இதில் வந்து ஃப்ரீயாக வந்து வந்துச்சு. ஸோ அதை ஆல்ரெடி கிளைம் பண்ணி வச்சுருந்தேன், அது இப்போ வந்து யூஸ் ஆகுதுங்க. ஸோ இதில் எவ்வளோ, இதில் ஒரு ஆயிரத்தி நூறு புல்லட் இருக்குதுங்க. இதை வச்சு சமாளிச்சிடலாம், எப்படி ஒன்று டக்குன்னு வந்து ஓடி போயிடலாம். ஓகே, வாங்கடா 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 வாங்கடா. ஓகே, இதுக்கு மேலே யாரும் இல்லை, டக்குன்னு டக்குன்னு போயிடுவோம். இவனையெல்லாம் பார்க்கணுமா? ஓகே விடுங்க, இடையில தொந்தரவு பண்ணாமல் இருக்கணும். டக்குன்னு போ போ. என்னடாச்சு? ஓகே, விட்டுட்டு போகிறேங்க. டேய் ஏறவே இல்லைடா, என்னடா போகிற நீ பாட்டுக்கு? டேய் ஐயோ மாட்டிக்கிட்டேங்க. டேய் போடா அந்த டேய் நானே அவன் விட்டுட்டு போகிறான் இருக்கிறேன், நீ இவன் ஒருத்தங்க காலை பிடிச்சி வாரி விட்டான். ஓகே, அவன் பாட்டுக்கு போயிட்டாங்க. என்ன நடக்கும் தெரியலையே. ஆஹா, என்னடா இது, ஜாம்பிகிட்ட மாட்டி விட்டு போயிட்டு கண்ணு வேறு அங்கே கிடக்குது. ஓகே, நம்ம கதை முடிஞ்சுதா? ம், அச்சோ, ஒன்றும் பண்ண முடியல. என்னங்க கடிச்சு கொதறானுங்க. ஆஹா, நம்மளே ஜாம்பியை மாற்றிட்டாங்க. இல்லை கதைப்படி இப்படி தானா? அப்படி தான் நினைக்கிறேன். அப்படியே லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிட்டு பாருங்க கைஸ். பத்து நாள் ஆச்சுங்க இந்த இன்சிடென்ட் நடந்து. ஓகே, உயிரோட தான் இருக்கோமா? ம், அத்தனை ஜாம்பி கடிச்சு நம்ம உயிரோடு இருக்கோமா? ஏ ஆமாப்பா, உயிரோடு தான் இருக்கிறோம். ஏ நான் அதை தான் அவனு சொல்கிறான் பார்த்தீங்கன்னா, நான் உயிரோடு தான் இருக்கிறேன்னு. ஓகே, இப்போ தண்ணி குடிக்கிறாங்க. கடிச்சிருக்குது, வினோதமாக இருக்குது இப்போ இது. அதான் கடிச்சு வச்சிருக்குது, ஆனால் எதுவும் ஆகலை நம்மளுக்கு. ஸோ நான் வந்து ஃபஸ்ட்டு வீட்டுக்கு போனால் அந்த ஃப்ராங்க்குக்கிட்ட ஃபஸ்ட்டு பேசுனேங்க. அவன் பாட்டுக்கு விட்டுட்டு ஓடி போயிட்டான். நான் ஃபஸ்ட்டு வீட்டுக்கு போகணும் அப்படிங்கிறான். ஓகே, இவன் என்னங்க அரைகுறையாக விட்டுட்டு போயிட்டான். கொஞ்சம் வெயிட் பண்ணி தானே வந்திருப்பேன். யாருங்க அவன்? ஓகே, கட்சின்னு வந்து வந்துருச்சு. மறுபடியும் எல்டர் வராரு. ஏ ஃப்ராங்க், என்னதான் அங்கே நடந்துச்சு?
I wanted to wait for
நான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் காரில். ஆனால் வந்து அவன் வந்து வரல.
The zombies got him so I had to leave.
டே விட்டு போட்டு ஓடி வந்துட்டு இவன் பாருங்க எப்படி சொல்கிறான். Zombies வந்து பார்த்தீங்கன்னா கிட்ட வந்துருச்சாமா, அதனால் நான் கிளம்பிட்டேன். ஏ அது எப்படி Possible?
Fantastic.
அதாவது அவன் எப்படி சர்வே பண்ண? பத்து நாள் ஆச்சு, அவன் வந்து இன்னும் அவன் எதுவுமே மாறாமல் இருக்கிறானே. அவனோட பைட் மார்க் வந்து பாரு. ரைட்டு, அதான் தெரியுதே. அவனோட காயங்களை எப்படி வந்து மா ஆறுது அப்படின்னு வந்து கேட்குறேங்க.
I'll explain everything.
நான் வந்து உங்களுக்கு அதை பற்றி சொல்கிறேன். அவன் வந்து கொஞ்ச நேரம் வந்து ரெஸ்ட் எடுக்கட்டும். ஓகே பாருங்கள், கடைசி விட்டுட்டு வந்துட்டு கடைசியில் வந்து நம்ம தான் வந்து வரல அப்படின்னு சொல்லி போட்டு போய் சொல்கிறாங்க. ஓகே, ஸ்கில் இருக்குதுங்க. இதெல்லாம் வந்து அப்புறம் நம்ம அப்கிரேட் பண்ணிக்கலாம். ஸோ ஓகே, அப்கிரேட் பண்ணி விட்றலாம் கையோட விடுங்க. ஸ்பீச்சு, அப்புறம் வந்து ஃபயர் ஆர்ம் தான் முக்கியம். அதுக்கப்புறம் மீலி, இதுலேயும் தான் அதிகமாக டேமேஜ் ஆகுதுங்க. ஸோ கிரிட்டிக்கல் ஹிட்டு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த்து. ஸோ ஹெல்த் இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ ஹெல்த் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்குவோம். ஓகே, இப்போ வந்து இன்க்ரீஸ் ஆகல, அப்படியே தான் இருக்குது. நாற்பத்தி ஒரு பர்சன்டேஜ் இருக்குது. ஏம்மா கொஞ்சம் தள்ளுமா. ஓகே, இப்போ யார்கிட்ட போகணும்? ஃப்ராங்க்கு கிட்டே போகலாமா இல்லை வந்து எல்டர்கிட்ட போகலாமா? எல்டர்கிட்ட சரி, ஃப்ராங்க்கு கிட்டே போகலாங்க. ஓகே, நம்ம மரத்து மேலே ஏறுறதுக்கு ஆப்ஷன் வச்சுன்னு பார்த்தா உள்ளே என்னமோ இருக்குதுங்க. ஓகே, பிகினியர்ஸ் கைடு ஏதோ கிடச்சிருக்குங்க. ஷூட் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத ஒரு கைடு வந்து கிடச்சிருக்குது. ஆக்சுவலாக இதெல்லாம் முன்னாடி எடுத்துகிட்டு போகணுமோ தெரியல, உள்ளே இருந்துச்சு, நம்ம பாட்டுக்கு எடுத்து வச்சுட்டேன். சரி ரைட், யார்கிட்ட போகலாம்? ஓகே, எல்டர்கிட்டே போவோம். ஃபஸ்ட்டு என்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்குவோம். ஏய், நீ எப்படி இருக்கிற? எனக்கு வந்து ஒன்றும் புரியல, எப்படி இது பாசிபிள்? நான் எப்படி அடுத்தவங்க மாதிரி மாறாமல் இருக்கிறேன்? உன்னோட அம்மா வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீ பிறக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபெக்ட் ஆகிட்டு இருந்தாங்க. நீ பிறந்ததுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஓகே மாறிட்டாங்க அப்படின்னு சொல்கிறான். அதனால உனக்கு வந்து அந்த இம்யூன் சிஸ்டம் வந்து அதிகமாக இருக்குது, அந்த வைரஸ் வந்து உன்னை எதுவும் பண்ணாமல் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஆனால் எனக்கு வந்து புரியல, இது எப்படி உன்னோட அம்மா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டெஸ்ட்டு சப்ஜெக்டாக வந்து சயின்ஸ் பேஸில் வந்து இருந்தாங்களாமா. ஸோ நான் அவங்கள வந்து பார்க்கும்போது ஓகே நிறைய விஷயங்கள் நடந்துருச்சு, நான் வந்து அவங்க எஸ்கேப் வந்து ஹெல்ப் பண்ணேன் அப்படின்ட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாருங்க. ஓகே அப்புறம் என்ன நடந்துச்சு? அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு காமெடியான டாக்டருங்க ஸ்மித்து. அவன் வந்து எல்லா எக்ஸ்பெரிமெண்ட்டும் அவங்க அம்மா மேலே வந்து பண்ணான். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவன் ரொம்ப லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ ஸோ எல்லாமே இது நடக்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லாம் ஓகே சயின்ஸ் பேஸஸில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பக்கத்தால் தான் இருக்குது. இது வரைக்கும் பதினெட்டு வருஷம் வந்து யாரும் போலியாமல் அதனால் நிறைய ஜாம்பிஸ் இருக்குது அப்படின்ட்டு இருக்காங்க. அங்கே போகிறது வந்து ஒரு சூசைட் பண்ணிக்கிற மாதிரி தான். ஸோ அது இல்லாமல் உன்னோட இம்யூனி சிஸ்டத்தை வச்சு நீ வேணால் போய் பார்க்கலாம், உன்னால் வந்து ஜெயிக்க முடியும் அப்படின்னு இருக்காங்க. ஓகே ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஓகே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து போக வேண்டியதான். ஏசுக்கிட்ட ஏதாச்சும் புதுசாக வந்திருக்கா? ஓகே இல்லைங்க, இவர்கிட்ட வந்து சின்ன சின்ன இதுதான், ஏரியா டிஃபென்ஸு, ஜாம்பி ஹண்ட்டு இதை பற்றி தான் சொல்லித்தராரு. ஸோ காயின்ஸ்க்காக நம்ம வந்து பே பண்ணலாம். ஸோ ஃப்ராங்க்கு விடுங்க, ஃப்ராங்க் அப்புறம் வந்து பார்த்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து இங்கே போயிடுவோம். இது என்ன கிளைம் பண்ண கொடுத்துருக்காங்க? ஓகே இது வந்து லெவலப் ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா வந்து கொடுக்குறது. ஓகே நம்ம கிளைம் பண்ணிவிட்டு டக்குன்னு வந்து பார்த்தி சயின்ஸ் பேஸுக்கு போவோம். ஸோ நம்மளை பற்றின ரகசியங்கள் தெரிய போகுது. ஆக்சுவலாக வந்து இவங்க அம்மாவை வச்சு டெஸ்ட் பண்ணியிருக்காங்களாட்டுங்க. பட் அதாவது ஜாம்பியாக மாற்றி அவங்கள வந்து திருப்பி மனுஷனை மாற்றுறதுக்கு ஒரு முயற்சி பண்ணியிருப்பாங்க போல். ஆனால் பாதியிலே வந்து பார்த்திங்கன்னா வந்து இவங்க கூட்டிகிட்டு வந்தனாலையா இல்லை வந்து அந்த டாக்டருக்கு வந்து ஏதாச்சும் ஆயிடுச்சானு தெரியல. பட் எப்படியோ வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு நடந்துச்சு பார்த்தீங்கன்னா, ஸோ கதையோட ஸ்டார்டிங் நடந்துச்சுல, ஸோ அந்த இன்சிடென்ட் வந்து சொல்கிறாங்க. ஓகே ஸோ இப்போ வந்து இங்கே ஏதாச்சும் க்ளூ கிடைக்குதா அப்படிங்கிறத தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பேஸ்க்கு வந்து வந்திருக்கோங்க. சர்ச் த கார்பேஜ், குப்பை தொட்டியை தேட வேண்டும் அப்படின்ட்டு இருக்காங்க. சரி தேடுவோம், குப்பையில் தான் எல்லாம் கிடைக்கும். ஸோ எல்லாம் அங்கே தானே இருக்குது. ஓகே இவனுங்களாம் எதுவும் பண்ணல, நம்ம சைலண்ட்டாக அப்படியே போயிடலாங்க. So search the bench. Okay ஆஹா இல்லை இல்லை நாலு ஜாம்பியை வந்து கில் பண்ணுவோம் அவங்களே சொல்லிட்டாங்க. ஓகே அப்படியே லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே டாகி நீயா? ஓகே இதுதாங்க வந்தால் ஆளே அடையாளம் தெரிய மாட்டேங்குது. குட்டியாக இருக்கிறனால வந்து டக்கு டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா கடிச்சு வச்சிருது. ஓகே கிரிட்டிக்கல் ஹிட்டு தான் எல்லாமே. ஸோ டேமேஜ் நல்லா ஆகுது. ஸோ லெவலப் வந்து இன்னும் ஆகணுங்க. ஸோ அடுத்ததை வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெஞ்சஸில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து செக் பண்ண சொல்கிறாங்க. ஓகே இன்வென்ட்ரி ஃபுல், அதுதான் தெரியுது. இன்வென்ட்ரி மட்டும் சீக்கிரம் ஃபுல்லாகிடுது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாதெல்லாம் வந்து தூக்கணும். ஆனால் தேவையில்லாதெல்லாம் எது எங்கிட்ட இருக்குன்னே தெரிய மாட்டேங்குது. ஓகே வா வா பக்கத்தில் வந்து கடிக்கவா வர. இந்த இடத்துல எதுவும் கிடைக்கல போலங்க. ஸோ மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அப்டேட் ஆகிருக்குது மிஷினு. ஓகே இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஜாம்பி வந்து தூக்கணுமாமா, தூக்கிடுவோம். ஓகே இன்கமிங் ஹோர்டு. ஓகே வாங்கடா வாங்கடா வாங்கடா. ஓகே லைனாக வராங்க. ஸோ இந்த லைனை வந்து ஈஸியாக வந்து நம்ம பார்த்தீங்கன்னா வந்து அட்டாக் பண்ணிடலாம்.
ஓகே, டக்குன்னு அங்கே போவோம். இங்கே என்னது? ஐயோ, இது வேறங்க தெரியாமல் கையில் பட்டுருது. ஓகே, ஐயோ, சும்மா போனவனை வந்து சொரிஞ்சு விட்றதுங்கிறது இதுதாங்க. ஸோ ஆட்டோ கேமில் வச்சது வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ தப்பாக இருக்குதுன்னு பாருங்கள். ஸோ சில டைம் அது வந்து யூஸ் ஆகுது, சில டைம் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த மாதிரி வந்து பிரச்சனையில் மாட்டிக்கிறோம். ஓகே, பரவாயில்ல விடுங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆறு பேர்த்த தூக்கணுமாமா. ஓகே, ஐயோ எங்கடா அது திடீர்னு வந்துட்டே யாரா நீ? ஓகே ஓகே, இவன் மட்டும்தாங்க. இதுக்கிட்ட இதை அட்டாக் பண்ணுறது தாங்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. மித்தபடி வந்து இவனுங்களெல்லாம் வந்து ஈஸியாக வந்து அட்டாக் பண்ணிடுறோம். ஸோ அது தெரிய மாட்டேங்குது, வேறு எதுவும் இல்லை. ஓகே, இங்கெல்லாம் எதுவுமே இல்லையாமா. பேஸோட என்ட்ரன்ஸில் போய் செக் பண்ணுங்கன்னு இருக்காங்க. ஓகே, அங்கே எத்தனை பேர் நிற்கிறாங்க? ஓகே, ஒரே ஒருத்தன் தான் இருக்கானா? வாடா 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 வாடா. ஓகே, அச்சோ நில்றா, ரீலோட் பண்ணிக்கிறேன். ஓகே, வந்தாச்சுங்க. என்ட்ரன்ஸ் பி ஒன்னுன்னு போட்டிருக்காங்க. இவனுங்க பண்ண தப்பு தான், ஏதோ பிரச்சனை. ஓகே ஓகே, லோட் ஆகிடுச்சு. ஏதாச்சும் இருக்கா? மிஷன் அவ்வளோதானா? என்னங்க இந்த நேரம் வந்து ஏதோ பண்ணுவேன்னு பார்த்தா கடைசியில் வந்து மிஷன் முடிஞ்சிச்சுன்ட்டாங்க. சரி, மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பின்ன இதுக்கு போக சொல்கிறாங்க. ஸோ வீட்டுக்கு போக சொல்லிட்டாங்க. ஓகே, வீட்டுக்கு போய் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எல்டர்கிட்ட வந்து பேசுவோம். அப்பா நான் ஃபுல்லாக வந்து தேடிட்டேன், எனக்கு வந்து எதுவுமே கிடைக்கல அப்படின்னு வந்து சொல்ல போகிறோம். ஸோ அங்கே வந்து நிறையா ஜாம்பிஸ் இருக்கு, என்னால் வந்து ஹேண்டில் பண்ண முடியல அப்படின்ட்டு வந்து சொல்கிறோம். ஓகே, அதனால ரிட்டர்ன் வந்துட்டோமாங்க. ஸோ ஏரியா வந்து கிளியர் பண்ணு, அப்புறம் வந்து உள்ளே போகிறதுக்கு ஏதாச்சும் வழியை கண்டுபிடி அப்படின்னு சொல்கிறேன். அப்படியே ஓகே பண்ணிடுவோம். ஓகே, அடா ஒரு கூட ஒரு ரெண்டு பேர்த்த அனுப்பியிருந்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சரி விடுங்க, பரவாயில்ல. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து தனியாக தான் போகணும் அப்படின்ட்டு இருக்காங்க. ஏன்னா நம்மளை தவிர வேறு யாரும் வந்து ஜாம்பியை வந்து ஹேண்டில் பண்ண முடியாது. Okay, encounter. Okay right. So கு குறுக்கால வந்து பார்த்திங்கன்னா வந்து எவனோ ஒருத்தன் வந்துட்டான். பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு. ம் ஓகே, இது வேறு அந்த இது இல்லை போலங்க, ஒரு நிமிஷங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வந்து இருந்தது முடிஞ்சு போச்சு. ஸோ அதனால எங்கடா அது? ஓகே, இங்கே இருக்குங்க. பாம் ரெடியாக வச்சுக்குவோம். Okay right. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த இந்த இதில் தாங்க வந்து எனக்கு கிடச்சிது. ஸோ பெட்ரோலை வந்து ஃபில் பண்ணி வச்சுக்கோ, ஏன்னா பெட்ரோல் தான் முக்கியம். ஓகே, எங்கடா அது? ஓகே, இந்த தானே பார்த்தேன். எங்கடா ஆளே இல்லை, அடி மட்டும் படுது அப்படின்னு பார்த்தா ஸ்டன்னு. ஓகே, நம்ம தான் ஸ்டன் ஆகிட்டோமா அப்படி தான் நினைக்கிறேன். இல்லை ஜாம்பி வந்து ஸ்டன் ஆயிடுச்சா ஏதோ ஒன்று. இந்தாங்கடா வச்சுங்கடா. ஓகே, வேலை முடிஞ்சது. என்ன அங்கே ஒருத்த மட்டும் தனியாக சாப்பிட்ருக்குறாங்க. டேய் நில்றா நில்றா, யாரோ நம்மள மாதிரி வந்து வ வழி வழியில் வந்து மாட்டிக்கிட்டாங்க. ஓகே, எலும்பு கூடு மட்டும்தான் மிச்சம் இருக்குது. ஓகே, வேறு எதுவும் இல்லை. ஆ சூப்பருங்க, ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் கிடைக்குது. ஓகே, ரேஷன். ஓகே, சாப்பாடு பொருள் ஏதோ ஒன்று கிடச்சிருக்கு போல். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து எடுத்துக்குவோம். ஸோ ஸ்க்ராப்பு, மெடிசன் இதெல்லாம் இருக்குது. ஓகே, பேக்கை வந்து ஃப்ரீ பண்ணணும், அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இதாகணும். ஓகே, இங்கே வந்து இந்த புக்கெல்லாம் வந்து படிச்சிடலாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்கில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அப்கிரேட் வந்து பண்ணிட்டேன். ஸோ அதனால வந்து பார்த்திங்கன்னா இந்த புக்கெல்லாம் இப்போ நம்மளால் வந்து படிக்க முடியும். So outdoors man. Okay, outdoors man ஏதோ ஸ்கில் அப்டேட் ஆகிருக்குது. ஓகே, பேண்டேஜ் வந்து எடுத்துக்கலாம். ஸோ பேண்டேஜு ஓகே, இந்த பேண்டேஜ் வச்சு வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஹெல்த் வந்து ரெக்கவர் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஹெல்த் ரெக்கவர் ஆன மாதிரியே தெரியல நம்மளுக்கு.
ஸோ அதனால் வந்து வேறு ஆப்ஷன் இல்லை. இந்தாங்க. ஓகே, கூல் ட்ரிங்க்ஸு இதெல்லாம் வந்து குடிச்சிருவோம். ஓகே, இது ஃப்ரீ ஆயிடுச்சு. எங்கே அந்த பேண்டேஜு? ஓகே, இங்கே இருக்குங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து யூஸ் பண்ணிடுவோம். ஒரே டைமில் ரெண்டு மூணு வரைக்கும் யூஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம ஒவ்வொன்றா வந்து யூஸ் பண்ணுவோம். ஓகே, எழுபத்தெட்டு தாங்க மேக்ஸிமம் இப்போதைக்கு ஹெல்த்து. ஸோ இதுக்கு மேலே வந்து அப்கிரேட் வந்து பண்ணணும். ஸோ ஸ்கில்ஸ் வந்து அப்கிரேட் இது கிடைக்கும் போது நான் வந்து அப்கிரேட் பண்ணிக்கிறேன் கைஸ். ஸோ இங்கே வேறு எதுவும் இருக்கிற மாதிரி தெரியல, அவ்வளோதான் போல். ஸோ வந்ததுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சில மெட்டீரியல்ஸ் வந்து கிடச்சிருக்குது. ஸோ நம்ம வந்து இது வந்து கண்டினியூ பண்ணுவோங்க. Okay, science base entrance. So என்ட்ரன்ஸுக்கு வந்து மறுபடியும் வந்தாச்சு. இந்த டைம் எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியல. ஸோ நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சில்வர் காயினாக கிடைக்குது. ஓகே, பரவாயில்ல, இருக்கட்டும். இது வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த ட்ரேட் பண்ணும்போது வந்து யூஸ் ஆகும். ஓகே, இந்த இடமா? ஓகே, இதுக்கு முன்னாடி இந்த இடத்துக்கு வந்திருப்போமே, அதே இடம் தான் வர சொன்னாங்க. ஓகே, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கில் த ஜாம்பிஸ். ஓகே, ஆறு பேர்த்த வந்து இது பண்ணுவோமா? ஸோ கிளியர் the area. மொத்தம் மூணு ஏரியா இருக்குது, ஒன்று மட்டும் கிளியர் பண்ணியிருக்கோம் ஆல்ரெடி. ஸோ இது ரெண்டாவது இடங்க அப்படி தான் நினைக்கிறேன். ஸோ பாதியில் திரும்பி வந்தனால அந்த மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். ம் என்ன இருக்குது உள்ளே? உள்ளே தான் எதுவும் இல்லையே. ஆக்சுவலாக வந்து இந்த இடத்துல எதுவும் இல்லை. எங்கே ஏறவும் காணாங்க. என்னடா இது, ஜாம்பியும் காணோம். ஜாம்பியை முடிஞ்சாதாங்க ஏற வரும். ஓகே, அந்த அங்கே இருக்கான் பட்டு எங்கடா வந்துட்டு இருக்கிறீங்க? சும்மா இருக்கும்போது இஷ்டத்துக்கு வரீங்க, இப்போ மட்டும் வர மாட்டேங்கிறீங்க. ஓகே, முடிஞ்சுதா? ஓகே, என்ன ஆச்சா இல்லையா? என்னங்க அப்டேட் ஆகலை? மூ நாலு பேர் விழுந்தானுங்க, எதுவுமே வந்து அப்டேட் ஆகலை. ஓகே, அப்டேட் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக வந்து அதில் காட்டலைங்க. ஸோ அடுத்த மிஷன் போனதுக்கப்புறமா வந்து தெரியும்னு நினைக்கிறேன். பட் ஏன்னு தெரில. ஸோ கிளியர் த ஏரியாவில் வந்து அப்படியே தான் நிற்கிது. ம் நான் இங்கே போனோன்னே திருப்பி வருமா? ஓகே, ரைட். எங்கடா ஒருத்தர் நீங்கள்? ஆனால் ஆறு பேர் வருவாங்கன்னு வந்தாங்க. ஒருத்தன் ஓடி வந்துட்டாங்க. ஃபஸ்ட்டு ஆளாக ஓடி வராங்க. டேய் நின்றான் நின்றான் நின்றான். ஓகே, நல்ல வேலை. ஓகே, அப்படியே லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா லைக் பண்ணிட்டு பாருங்க. நம்ம தான் தேடி போய் வந்து அடிக்கணும் போல். அவனுங்க இப்போதைக்கு வர மாட்டானுங்க போல். ஓகே, பரவாயில்ல சார். டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலையை வந்து முடிச்சிருவோம் நம்ம. ஏன்னா வந்து இவனுங்க மெதுவாக வந்துடுறதுக்குள்ளே நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லேட் ஆயிரும். ஸோ சீக்கிரமாக வந்து பார்த்திங்கன்னா வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா பேஸில் என்ன இருக்குது அப்படிங்கிறது வந்து தெரியும் நம்மளுக்கு. வந்து சாரி, நம்ம யாருங்கிறது நம்மளுக்கும் தெரியும். ஸோ என்ன டெஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க, இதெல்லாம் க்யூர் பண்ணுறதுக்கு ஏதாச்சும் வழி இருக்கா அப்படிங்கிறது வந்து தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு. டே என்னங்களா டே, திரும்ப திரும்ப வந்துருக்கிறீங்களா டே? ம் இதுக்கு மேலே எங்கே இருக்கானு தெரியலையே. வாடா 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 வாடா. ஸோ டாகி, ஐயோ கரெக்டாக இப்போ தான் புல்லட் வந்து இதாகணுமா? ஸோ ரீலோட் பண்ணுறதுக்கு டைமிங் கரெக்டாக வருதுங்க. ஏ என்னடா அந்த பக்கம் இந்த பக்கம் ஆடிட்டு இருக்கீங்க, சீக்கிரம் வாங்கடா. ஓகே, இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர். ஆ ரைட், இங்கே ஒருத்தங்கிறான். வாடா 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 வாடா. ஓகே, முடிஞ்சுது. இன்னும் ஒரே ஒரு ஆள். எங்கே எங்கே எங்கே? அப்பா, நான் இங்கே தான்டா இருக்கிறேன்னு பின்னாடியே வந்துட்டாங்க. ஸோ கொஸ்ட் வந்து மறுபடியும் அப்டேட் ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ் பேஸ் டோரை வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணுமாமா? ஓப்பன் பண்ணிடுவோம். ஓகே, இங்கே நான் மேலே போகணுமா? ஓகே, அந்த பட்டன் அங்கே இருக்குன்னு நினச்சேங்க. கடைசியில் பார்த்தா இங்கே இருக்குது. ஓகே, யூஸ் பண்ணிடுவோம்.
பவர் இல்லையா? ஆமாம், ரொம்ப நாளாச்சுல, பவர் இல்லாமல் தான் இருக்கும். ஓகே, பவர் எங்கடா நம்ம போய் கொண்டு வர்றது? ம் ஓகே, இங்கே குரூப்பாக வராங்க, கும்பல்ஸாக வர்றாங்க. ஓகே, தூக்கி போடு. ஓகே, முடிஞ்சிச்சா இல்லையா? ஓகே, அவ்வளோதான், எல்லா வேலையும் முடிஞ்சுது. பவர் ஆஃப் பண்ணிட்டு போயிட்டானுங்களா? ஓகே, ப ஷார்ட் சர்க்கியூட் ஆகிருக்கும் எப்படியா இருந்தாலும், அதனால் வந்து அப்படியே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, அவ்வளோதாங்க. So computer power sys okay, இப்போ வந்து பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டர் வந்து ஆப்ரேட் பண்ணுவோமா. ஸோ பவர் சப்ளை வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சு நம்ம. ஸோ இவங்க டெஸ்ட் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா வந்து இவங்களுக்கே கடைசியில் பிரச்சனையாக இருக்குது. ஓகே, டக்குன்னு ஓடி போய் இந்த டோர் ஓப்பன் பண்ணுறோம், உள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்குறோம். அடுத்தது ஓகே, கம்ப்யூட்டர் வந்து ரெடி பண்ணுமா? ஓகே, இங்கே என்ன பண்ணணும்? Connect the computer to the door opening system. Okay, இதை வந்து மேலே இது பண்ணுவோம். ஓ, ஹேக் பண்ணுங்க. ஓகே, முடிஞ்சுது, அவ்வளோதாங்க. அக்சஸ் கிராண்டட், செக்யூரிட்டி வந்து இது பண்ணியாச்சு. ஓகே, டக்குன்னு மேலே போய் பட்டன் அமுத்துறோம். ஓகே, ஓப்பன் ஆகலை. ஸோ மேலே போய் தான் பண்ணணும். ஸோ மேலே போய் பட்டன் அமுத்துறோம், டோரை வந்து ஓப்பன் பண்ணிட்டு உள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்குறேங்க. ஸோ சவுண்டு வந்து உங்களுக்கு கம்மியாக தான் கேட்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸில் வச்சு பேசிட்டு இருக்கிறேன், அதனால் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, ஆட்டோமேட்டிக்காக இது வந்து திறக்குது பாருங்க. ஓகே, ஸோ உள்ளே அவங்க இருக்கிற அவங்க ஆளுங்களே வந்து பாருங்கள், எல்லாம் ஃபுல்லாக வந்து ஜாம்பியாக மாறிட்டாங்க போலங்க. ஸோ அவங்களால சமாளிக்கவே முடியல, அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து டேமேஜ் ஆகிருக்குது. ஓகே, இங்கே you need entry card. Okay, ஏதோ கார்டு வேணுமாம்மா? ஆனால் கார்டு இருந்தால் தான் போக முடியும் அப்படின்ட்டானுங்க. அடடா, ஒருவேளை நம்ம எல்டர் வச்சுருந்தானே அந்த கார்டா? ஸோ ஒரு எல்லோ கலர் கார்டு வந்து எடுத்துகிட்டு வந்தோமே, ஸோ அதாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, பார்க்கலாம் தான். ஃபஸ்ட்டு எல்டர்கிட்ட போய் பேசுவோம், அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா வந்து மிச்சத்தை வந்து பார்க்கலாம். இல்லை வந்து சைடில் ஓகே, அதை அதை பற்றி சொல்கிறோம். ஸோ லாக் வந்து பார்த்தீங்கன்னா என்னால் வந்து ஓப்பன் பண்ண தெரியல. ஹை, ஓகே, பார்த்தீங்களா? ஸோ அந்த கார்டு தான் இவன் கையில் நம்ம போய் எட்டு அந்த மாதிரி லாக்கர்லேருந்து. ஸோ அந்த கார்டு தான் அது. ஸோ ஓகே, இது வந்து அப்புறம் பார்த்துக்கலாம். ஸோ இவன் என்ன வச்சுருக்கான் அப்படின்னு பார்ப்போம். ஸோ நம்ம வந்து ஃப்ராங்க் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கண்டெய்னர், ஓகே ஓகே, ஏதோ ஒரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தண்ணி வந்து அடைச்சிருக்குதாமா. ஸோ அதை வந்து க்ளீ க்ளீன் பண்ண சொல்கிறான். ஓகே, எட்டு ஸ்கில் பாயிண்ட் வந்து இருக்குது. ஸோ இது வந்து அப்புறமா வந்து பார்த்துக்கலாம். ஷூட் ஷூட்டிங் ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ப்ராப்ளம் இருக்குது. ஸோ அதை போய் கிளியர் பண்ணிடுவோம். ஏன்னா இதெல்லாம் வந்து சின்ன சின்ன டாஸ்க்கு. எப்படியா இருந்தாலும் இது முடிச்சுட்டு கதை வந்து இந்த இடத்துக்கு போகுதா இல்லை வந்து வேறு இடத்துக்கு மாறி போகுதா அப்படின்னு தெரியல. ஸோ எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல வந்து இந்த கேமில் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய இருக்குது. ஸோ ஒரு பெரிய கேம் தான் இது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சின்ன சின்ன மிஷன்ஸ்லாம் வந்து முடிச்சிருவோம் சைட்லேயே, ஃப்ராங்கோட மிஷன்ஸ்லாம். ஸோ எனக்கு தெரிஞ்ச எல்டரோட மிஷன் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மெயின் மிஷனு. ஸோ இவங்க இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சைடு மிஷன் மாதிரி தான். ஸோ அதனால் வந்து பிரச்சனை இல்லை. ஓகே, இது என்னது? ஓகே, அண்டர் கிரவுண்டுங்க. ஸோ அண்டர் கிரவுண்ட் என்ட்ரன்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஓப்பன் பண்ணுறோம். ஸோ உள்ளே ஏதோ பிரச்சனை, ரேடியோ ஆக்டிவ் வேஸ்ட் வந்து இருக்குதாமா, அதை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண சொல்கிறாங்க, வேறு எதுவும் இல்லை. ஸோ அதைத்தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஃப்ராங்க் சொல்லும்போது சரியாக கவனிக்காம விட்டுட்டோம். ஓகே, நில்லு நில்லு, ரீலோட் பண்ணிக்கிறேன் ரீலோட் பண்ணிக்கிறேன். ஓகே, வேலை முடிஞ்சது. அங்கே அங்கே போயிட்டு இருக்கு, இந்த பக்கம் வர மாறான். ஓகே, எங்கே அது? ஓகே, இந்த பக்கம் ஒரு கதவு இருக்குது, பட் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ண முடியல. ஓகே, அங்கே ஒரு ஆள், அவ்வளோதான் நினைக்கிறேன். ஓகே, மறுபடியும் இங்கே ஏதோ கம்ப்யூட்டர் ஹேக் பண்ணுமா? இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, வாங்க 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 வாங்க.
ஓகே, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து ஒர்க் பண்ண ஆளுங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, இங்கே வந்து ஹேக் பண்ணுங்க. ஓகே, மிஸ் ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க. ஸோ வேலையை வந்து முடிஞ்சிச்சுங்க. ஸோ டக்குன்னு போகிறோம். இந்த வேலையை முடிச்சுட்டு ட வேறு லைலாகிட்ட ஏதாச்சும் மிஷின் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். ஸோ அது எதுவும் இல்லைன்னா வந்து நம்ம டேரெக்டாக வந்து இதுக்கு வந்து போயிடலாங்க. ஸோ எல்டரோட மிஷினுக்கே வந்து போயிடலாம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெட்ரோல் இல்லையாமா. ஸோ பெட்ரோல் எடுக்க வந்து போகணும். ஓகே, எங்கேருந்துடா வந்தீங்க? இப்போ தான் இந்த வழியை க்ளீன் பண்ணிட்டு போனேன். ஏய், நம்மளுக்கு தெரியும். ஓகே, அந்த வழியை வந்து ஓப்பன் பண்ணி வச்சுங்கன்னா டவுனுங்க இறங்கி வந்துடுறானுங்க போலங்க, அப்படி தான் நினைக்கிறேன். ஸோ லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்க கைஸ். ஓகே ஓகே, மேலே தான் போகணுமா? ரைட்டு, அதான். ஓகே, வீட்டுக்குள்ளே தான் வச்சுருக்காங்க. பக்கத்தில் இருக்கிற ரூம்லேயே வந்து வச்சுருக்காங்க. எப்படி உள்ளே ஏதாச்சும் வச்சுருப்பாங்க பாருங்க, ஆளுங்க வருவானுங்க. ஆ ரைட், சொன்ன பதியே வருவாங்க பார்த்தீங்களா? ஓகே, டே கடிச்சு போட்டாங்க இல்லையா? படலைன்னு நினைக்கிறேன். சரி, ஏதோ ஒன்று. ஸோ மித்தவங்க வர்றதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற பெட்ரோல் can எடுத்துகிட்டு டக்குன்னு வந்து போயிடலாம். ஓகே, இங்கேயும் வருவானுங்களா? ஓகே, வரானுங்க. ம், எப்படியோ இருந்தாலும் வந்துடுறானுங்க. உள்ளே சுற்றி பார்த்துட்டு வந்துருப்பானுங்க போல். யாராச்சும் இருக்கீங்களாடா அப்படின்னு. யாருமே இல்லாதனால திருப்பி ரிட்டர்ன் வந்துட்டு இருக்காங்க. நம்ம வந்து கரெக்டாக வந்து மாட்டிக்கிட்டோம். ஓகே, ஏதோ ஒன்று. ஸோ இந்த இடத்துல யாரும் இல்லை இல்லை இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ டக்குன்னு போய் பெட்ரோலை ஊற்றிட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மிஷினை வந்து ஆன் பண்ணிவிடுவோம். ஸோ ரேடியோ ஆக்டிவ் வேஸ்ட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து க்ளீன் ஆயிரும். ஓகே, வேலை முடிஞ்சுது. பட்டன் அமுத்தியாச்சுங்க. ஸோ மிஷன் கம்ப்ளீட்டடா? இல்லை ஏதாச்சும் பண்ணுமா? ஓகே, மிஷன் கம்ப்ளீட்டுங்க. Transfer of the radioactive. Okay, முடிஞ்சது, வேலை முடிஞ்சுது. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து டேரெக்டாக வந்து வீட்டுக்கு வந்து போயிடுவாங்க. ஸோ இப்போதைக்கு வந்து ஃப்ராங்கு கிட்ட வந்து வேறு ஏதாவது மிஷின் ஏதாச்சும் இருக்கா? ஓகே, இப்போதைக்கு வந்து இதை வந்து சொல்லிடுவோம். ஸோ நான் வந்து இதை வந்து க்ளீன் பண்ணிட்டேன்ப்பா, எல்லா வேலையும் முடிஞ்சுது. ஸோ இதுக்கான டாஸ்க்கை கூட. ஓகே, ஃப்ராங்கோட மிஷின் வந்து ஃபுல்லாக முடிஞ்சிச்சு கைஸ். ஸோ எதுவும் வந்து இல்லை. ஸோ அடுத்து லைலா கிட்ட இருக்குது. ஸோ லைலா கிட்ட என்ன மிஷின் இருக்குன்னு பார்த்துருவோம். ஸோ இதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்டர்கிட்ட வந்து போவாங்க. ஸோ அம ஓகே, அமண்டா வந்து காணா போயிட்டாலாமாங்க. எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணு அப்படின்னு இருக்காங்க. ஓகே, என்னாச்சு சொல்லுமா? ஓகே, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மஷ்ரூம் கலெக்ட் பண்ணுறதுக்காக அமண்டா கூட போனாலாமா. அங்கே வந்து நிறைய ஜாம்பிஸ் வந்து வந்துருச்சாமா. அதனால ரெண்டு பேர் பிரிஞ்சு போயிட்டோம் அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா திரும்பி வரும்போது அமண்டா வந்து இங்கே வந்திருப்பா அப்படின்னு நினச்சாங்களாமா. ஆனால் வந்து இல்லை. ஸோ எப்படியாச்சும் கண்டுபிடிச்சி கொடு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகே, தனியாக விட்டுட்டு வந்துட்டாங்க. எப்படி அந்த ஜாம்பிஸ் நடுவில் வந்து இப்படி விட்டுட்டு வந்தா? ஓகே, வேறு வழி இல்லை, ரெண்டு பேர் பிரிஞ்சு ஓடி போயிட்டாங்க. ஓகே, அமண்டாவை ஃபஸ்ட்டு கண்டுபிடிப்போம். நல்ல வேளை இந்த மிஷனை வந்து ஃபஸ்ட்டு பார்த்தாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப முக்கியமான மிஷன் நினைக்கிறேன். ஸோ நம்மளை பற்றி எப்போ வேணால் தெரிஞ்சுக்கலாம். பட் சின்ன குழந்தை ஒன்று காணா போயிடுச்சு. ஸோ இதை வந்து காப்பாற்றணும் இத்தனை ஜாம்பிட்டு வந்து ஃபஸ்ட்டு. ஓகே, இருக்கா இல்லையானே தெரியல, எங்கே போச்சுன்னு தெரியலையே. ஓகே, இந்த இடத்துல எதில் ஜாம்பிஸ் ஆர் இன்கமிங். ஓகே, எட்டு பேர் வராங்களாமா. ஓகே, எங்கடா வரீங்க? ஓகே, அங்கே வரீங்க. ஓகே, கொஞ்சம் ஸ்லோவாக தான் வந்திருக்காங்க.
ஓகே, ரேஷன் இவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா ஒரு டைம் ரேஷன் எடுத்ததுக்கப்புறம் லைனாக வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் வந்து வருது. இதுக்கு முன்னாடி வந்துச்சானு தெரியல, நான் பாட்டுக்கு ப்ளே பண்ணிட்டு இருக்கிறோம். ஓகே, புல்லட்டு ஸ்கிராப் தான் நிறையா வந்து கிடச்சிது. ஸோ இதான் ஃபஸ்ட் டைம் நினைக்கிறேன். ஸோ ஒரு டைம் ரேஷன் கிடச்சதுன்னா அடுத்தடுத்த டைம் வந்து கிடைக்குதுன்னு நினைக்கிறேன். ஓகே, அடுத்தது வந்து கிணத்துல தேடி பார்க்குறாங்க. ஓகே, கிணத்துக்குள்ளே வந்து எங்கேயாச்சும் போய் ஹைட் ஆகிருக்கிறா அப்படிங்கிறதையும் வந்து பார்க்கணும். ஸோ கண்டிப்பாக வந்து எங்கேயாச்சும் ஹைட் ஆகிருப்பா. ஆனால் வந்து இல்லை இல்லை இந்த இடத்துல இல்லை. ஸோ எங்கே எங்கே அமண்டா எங்கே போனேன்? ஓகே, வாங்கடா வாங்கடா வாங்கடா. இத்தனை பேர் லைனாக இருந்திருக்காங்க. ஸோ குழந்தைய கூட்டிகிட்டு மஷ்ரூம் பறிக்க போயிருக்காங்க ஜாம்பிஸ் இருக்கிற இடத்துல. வேறு யாரையாச்சும் கூட்டிகிட்டு போக வேண்டியதானே. ஓகே, இன்னும் எத்தனை பேர் இருக்கிறாங்க? ஓகே, கிராஸ் அந்த அங்கே இருக்குங்க. ஸோ இங்கே ஓகே, இங்கே ஏதாச்சும் இருக்கா? ஓகே, என்னதுங்க இது? யாருங்க இது? அமண்டாவா? தெரியலையே. Okay, take the back pack. Back pack okay இல்லைன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சது வேறு யாரோன்னு தான் நினைக்கிறேன் guys. So Amanda okay. So clue தான் வந்து கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ அப்போ வந்து அமண்டா கிடையாதுங்க இது. சரி, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து போயிடுவோம். ஸோ நம்ம வந்து லைலா கிட்ட வந்து கொடுத்துட்டு ஸோ க்ளூ மட்டும் தான் இப்போதைக்கு வந்து கிடச்சிருக்குது. கண்டிப்பாக வந்து அவளுக்கு எதுவும் ஆகலை அப்படின்னு நினை நினைக்கிறேன். ஸோ பார்க்கலாம் என்ன சொல்கிறான் அப்படின்னு. ஸோ எப்படி போச்சு? நான் வந்து அவளோட பேக் பேக் வந்து நார்த் பார்த்துட்டு வந்து கண்டுபிடிச்சேன். அப்போ அமண்டா அவள் வந்து அந்த இடத்துல இல்லை. அதேமாதிரி வந்து ஓகே டெத் ஜாம்பிஸும் அப்புறம் வந்து ஆமே ஓகே புல்லட் மட்டும் தான் இருந்துச்சு. கண்டிப்பாக யாராச்சும் வந்து காப்பாற்றி கூட்டிகிட்டு போயிருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்கிறா. ஸோ அந்த இடத்துல வந்து அந்த அந்த கூட்டமாக இருப்பாங்களா அந்த ஆளுங்க இருந்திருக்காங்களாமா. ஸோ அவங்கள்ட்ட இருந்து எப்படியாச்சும் வந்து என்னை காப்பா கேட்டுப்பார், அமண்டா வந்து காப்பாற்றி கூட்டிகிட்டு வா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகே கைஸ், நம்ம இதோட வந்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம். நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்டர்ட்ட நம்மளை பற்றின ரகசியம் வந்து தெரிய போகுது. ஸோ அது போக வந்து பார்த்தீங்கன்னா அமண்டா வந்து நம்ம காப்பாற்றணும். ஸோ இதெல்லாம் வந்து விறுவிறுப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ பார்க்குறவங்க லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம வந்து வேற ஒரு வீடியோ சந்திக்கலாம். Bye guys.